வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்தும் கடுமையாகவும் பயங்கரமாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டாக காணப்பட்டது. இன்று விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் கடந்த மூன்றே நாட்களில் வெள்ளியோட விலையானது இருபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டாம், பத்து கிராம் ரெண்டாயிரத்து ஐநூத்தி எண்பதாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவு பாதையில் காணப்படுறதுல நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு ஐம்பத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்றே நாட்களில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக நான்காயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற பெரும் வீழ்ச்சியோட ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஏழாயிரத்து முன்னூத்தி எண்பத்தி ரெண்டாம், சவரன் விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில நீடிக்கிற வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாய் என்று மேற்கொண்டு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நாட்களை பொறுத்தவரை நான்காயிரத்தி நானூறு ரூபாய் சவரனுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சு ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்தி நூறாம், சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து நானூறு ரூபாயாக காணப்படுறதில்ல. இது எந்த நேரத்திலும் ஒரு லட்சத்துக்கு கீழே சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து தொண்ணூத்தி நான்காயிரம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு அவுன்ஸுக்கு நாற்பது டாலர் மேல சரிஞ்சு காணப்படுறது மட்டும் இல்லாம அமெரிக்க டாலரின் மதிப்பும் வந்து தொண்ணூறு ரூபாவை நோக்கி உயருது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவா இருக்க போது. மேலும்.